Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். சிவானந்த லகரியின் தொடர் நிகழ்வாக நாம் பதினெண்கீழ் சித்தர்கள் குறித்து சிந்தித்து வருகிறோம். இன்றைய நிகழ்வில் காவிரி தந்த அகத்தியர் குறித்து சிந்திப்போம். அகத்திய மாமுனி சித்த வைத்தியத்திற்கு செய்த பணி அளவிடற்கரியது. பல நோய்களுக்கும் மருத்துவ சந்தேகங்களுக்கும் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தெளிவாக விளக்கம் கொடுத்துள்ளார். அகத்தியர் பெயரில் வெளியாகியுள்ள சமரச நிலை ஞானம் என்னும் நூலில் உடம்பில் உள்ள முக்கியமான நரம்பு முடிச்சுகள் பற்றிய விளக்கம் காணப்படுகிறது. அகத்தியர் ஐந்து சாஸ்திரங்கள் என்ற நூலில் பதினெட்டு வகையான மனநோய் பற்றியும் அதற்குரிய மருத்துவம் பற்றியும் விளக்கப்பட்டிருக்கின்றன. அகத்தியர் அஷ்டமாசத்தில் குழந்தைகளுக்கு ஏற்படும் தோஷங்கள் பற்றி எழுதியுள்ளார். மேலும் அவர் எழுதிய நூல்கள் அகத்தியர் வெண்பா, அகத்தியர் வைத்திய கொம்மி, வைத்திய ரத்னாகரம், வைத்திய கண்ணாடி, வைத்தியம் ஆயிரத்தி ஐநூறு, வைத்தியம் நாலாயிரத்தி அறுநூறு, செந்தூரன் முன்னூறு, மணி நாலாயிரம், வைத்திய சிந்தாமணி, கல்பசூத்திரம், ஆயுள்வேத பாஷ்யம், வைத்திய நூல்கள் பெருந்திரட்டு, பஸ்மம் இருநூறு, நாடி சாஸ்திரம், பக்ஷணி, கரிசில் பாஷ்யம் இருநூறு ஆகியவை ஆகும். மற்றும் சிவஜாலம், சக்திஜாலம், சண்முகஜாலம், ஆறெழுத்து அந்தாதி, காம வியாபகம், விதிநூன் மூவகை காண்டம், அகத்தியர் பூஜா விதி, அகத்தியர் சூத்திரம் முப்பது போன்ற தத்துவ நூல்களையும் இவர் எழுதியதாக கூறப்படுகிறது. அகத்தியர் ஞானம், அகத்தியம் என்ற ஐந்திலக்கணம், அகத்திய சம்ஹிதை என்னும் வடமொழி வைத்திய நூலும் இவரால் செய்யப்பட்டதாக அறிகிறது. அகத்தியர் தோற்றம் பற்றி பலவிதமாக கூறப்படுகிறது. தாரகன் முதலிய அசுரர்கள் உலகை வருத்த அவர்களை அழிக்க இந்திரன், வாயு, அக்னி ஆகியோர் பூமிக்கு வந்தனர். இவர்களை கண்ட அசுரர்கள் கடலுக்குள் ஒளிந்து கொண்டனர். இந்திரனின் யோசனைப்படி அக்னி வாயுவுடன் கூடி பூமியில் விழுந்து அகத்தியராய் அவதரித்தார் என்றும், மிர்த்திரர் குடத்திலிட்ட வீரியத்திலிருந்து அகத்தியரும், வருணன் தண்ணீர் விட்ட வீரியத்திலிருந்து வசிஷ்டரும் தோன்றினார் என்றும், குடத்திலிருந்து தோன்றியமையால் அகத்தியர் கும்பமுனி, குடமுனி என்னும் பெயர்களை பெற்றார் என்றும் பலவாறான கருத்துகள் நிலவுகின்றன.
முன்பு தேவர்களை வருத்திய அசுரர் இப்போதும் வருத்த ஆரம்பித்து கடலுக்குள் ஒளிந்து கொண்டனர். இந்த முறை இந்திரன் வேண்டுகோளுக்கு இணங்கி அகத்தியர் சமுத்திர நீர் முழுவதையும் குடித்துவிட அசுரர்களை இந்திரன் அழித்தான். அதன்பின் நீரை பழையபடி கடலுள் விடுத்தார். அகத்தியர் நீரின் மேல் படுத்தபடியே பனிரெண்டு ஆண்டுகள் கடும் தவம் இயற்றி அரிய சக்திகளை பெற்றார். கைலையில் நடந்த சிவபெருமான் திருமணத்தின் போது வடதிசை தாழ்ந்து தென்திசை உயர்ந்தது. அதனால் அகத்தியரை தென்திசைக்குச் செல்லுமாறு சிவபெருமான் கட்டளையிட்டார். மேருமலைக்குச் செல்ல வழிவிடாமல் நின்ற விந்தியமலை அகத்தியரை கண்டதும் பணிந்து தாழ்ந்து நின்றது. தான் தென்திசை சென்று வரும் வரையில் பணிந்து இருப்பாயாக என்று கூறிச் சென்ற அகத்தியர் மறுபடியும் வடதிசை செல்லாததால் விந்தியமலையும் உயரவில்லை. ராமபிரானுக்கு சிவகீதையை போதித்தார். ஸ்வேதன் என்பவன் பிணம் தின்னுமாறு பெற்றிருந்த சாபத்தை போக்கினார். தமக்கு வழிபாடு செய்யாது யோகத்தில் அமர்ந்திருந்த இந்திரத்யும்னன் என்பவனை யானையாகுமாறு சபித்தார். அகத்தியர் தம் முன்னோர்களுக்காக விதர்ப்ப நாட்டை அடைந்து அவ்வரசன் மகள் லோபமுத்ரையை மணந்து தென்புலத்தார் கடனை தீர்த்தார். தென்திசையில் வந்த அகத்தியர் பொதிகை மலையில் தங்கி முருகக் கடவுளின் ஆணைப்படி அகத்தியம் என்னும் இலக்கண நூலை எழுதினார். அகத்தியர் இந்திரன் சபைக்குச் சென்றபோது இந்திரன் ஊர்வசியை நடனமாடச் செய்தான். ஊர்வசி இந்திரன் மகன் ஜெயந்தனிடம் ஏற்பட்ட காதலால் தன்னிலை மறந்தாள். அதனால் அகத்தியர் ஜெயந்தனையும் ஊர்வசியையும் பூமியில் பிறக்கும்படி சபித்தார். வாதாபி வில்வளவன் என்னும் அரக்கர் இருவரில் வில்வளவன் வேதியர் உருக்கொண்டு வழியில் செல்லும் வேதியர் முனிவர் முதலானோரை விருந்திற்கு அழைத்து வாதாபியை கரிசமைத்து படைத்து வாதாபியை திரும்ப அழைக்க அவன் அவர்கள் வயிற்றை கிழித்து வெளியே வருவதால் அவர்கள் மாள நேர்ந்தது. முனிவர்கள் இதை அகத்தியரிடம் முறையிட்டனர். அகத்தியர் அவர்களிடம் விருந்து உண்ணச் சென்றார். வில்வளவன் உணவு படைத்துவிட்டு அகத்தியர் வயிற்றில் இருக்கும் வாதாபியை கூப்பிட அகத்தியர் வாதாபே ஜீரணோ பவ என்று வயிற்றை தடவ வாதாபி இறந்தான். நிலைமையை அறிந்த வில்வளவன் அகத்தியரிடம் மன்னிப்பு கோரினான். சிவபூஜை செய்வதற்காக கமண்டலத்தில் அகத்தியர் கொண்டு வந்த கங்கை நீரை விநாயகர் காக்க உருக்கொண்டு சாய்த்துவிட கமண்டலத்தில் இருந்து வடிந்து வந்த நீரே காவிரி ஆறானது.
இலங்கை மன்னர் ராவணனை தம் இசைத்திறத்தால் வென்றார். புதுச்சேரிக்கு அருகில் உள்ள உழவர்கரையில் ஆசிரமம் அமைத்து வேதபுரி பல்கலைக்கழகத்தில் தமிழை போதித்தார் எனவும் அவர் தங்கியிருந்த பகுதி அகத்தீஸ்வரம் என்று அழைக்கப்பட்டு அங்கு ஒரு பெரிய சிவாலயம் கட்டப்பட்டது. அதை அகத்தீஸ்வரமுடையர் ஆலயம் என்றும் கூறுகின்றனர். சித்தராய் விளங்கிய அகத்தியரை பற்றிய அகத்தியர் காவியம் பனிரெண்டாயிரம் வாயிலாக சில கருத்துக்களை மட்டுமே தெரிந்து கொள்ள முடிகிறது. அகத்தியர் அனந்த சயனம் என்ற திருவனந்தபுரத்தில் சமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது. ஒரு சிலர் அகத்தியர் கும்பகோணத்தில் உள்ள கும்பேஸ்வரர் கோவிலில் சமாதி கொண்டிருப்பதாக கூறுகின்றனர். அகத்தியர் தென்னாடு தந்த வரலாற்றை ஆய்வியல் ரீதியில் திரு என் கந்தசாமி பிள்ளையின் சித்த மருத்துவ வரலாற்று நூலில் காணலாம். அகத்தியருக்கான தியானச் செய்யுள் ஐந்து இலக்கணம் தந்த அகத்தியரே, சித்த வேட்கை கொண்ட சிவயோகியே, கடலுண்ட காருண்யரே, கும்பமுனி குருவே சரணம் சரணம் என்பதாகும். நாளைய நிகழ்வில் குறிப்பறிந்து செய்யும் தேரையர் குறித்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் காவிரி தந்த அகத்தியர் குறித்த செய்திகளை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.